மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் விருதுநகர் மாவட்டத்திலே பல்வேறு நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு நேற்று இரவு மதுரையிலே வந்து தங்கி இன்று காலை மதுரையிலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே காலை 9:30 மணி அளவிலே ஆய்வுக் கூட்டத்தையும், அதைத் தொடர்ந்து சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிகளிலும், அதைத் தொடர்ந்து மாலையிலே திருமங்கலம் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகளை சந்தித்து மதுரை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக ஆய்வை மேற்கொள்ள இருப்பதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரதான எதிர்க்கட்சியான எங்களுக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. ஆகவே மதுரை மாவட்ட வளர்ச்சிக்கான எங்களுடைய ஆலோசனைகள், எங்களுடைய கருத்துக்களை இந்த ஆய்வுக் கூட்டத்திலே எங்களால் வைக்க இயலவில்லை. ஆகவே இந்த காணொலி மூலமாக உங்களுடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கு உங்களுடைய ஆய்வு இந்த மதுரை மாவட்ட வளர்ச்சிக்கு பயன்படுமானால் அது எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏனென்றால் இன்றைக்கு மதுரை மாவட்டத்திலே எங்கும் இல்லாத வகையிலே மாநகராட்சியிலே 200 கோடி ரூபாய் வரி வசூலிலே ஊழல் நடந்திருப்பது நீங்களே விசாரணை செய்து அது உறுதியான பட்சத்தில் மண்டல தலைவர்கள், மேயர் கணவர் உள்பட கைது செய்து இப்போது அந்த பிரச்சனையிலே இன்றைக்கு என்ன நீங்கள் தீர்வு காணப் போகிறீர்கள், ஆய்வு செய்ய போகிறீர்கள் என்று மக்கள் எதிர்பார்த்து இருக்கின்றார்கள். அதே போல தரமற்ற பணிகள் மதுரை மாவட்டம் முழுவதும் ஆளுகிற கட்சியினுடைய தலையீட்டினாலே நடைபெறுவதாக மக்கள் குற்றம் சாட்டி தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அது குறித்து உங்கள் ஆய்வு. அதே போன்று இன்றைக்கு கனிம வளம், குறிப்பாக நீங்கள் இன்றைக்கு செல்லுகிற சோழவந்தான் தொகுதி, இன்றைக்கு நீங்கள் வர இருக்கிற திருமங்கலம் தொகுதி, உசிலம்பட்டி தொகுதிகளிலே கனிம வளம் எல்லை மீறி ஆளுகிற கட்சியினுடைய தலையீடு காரணமாக கொள்ளை போவதாக மக்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். பிரதான எதிர்க்கட்சியான நான் உள்பட சட்டமன்றத்திலே மானிய கோரிக்கையின் போது அன்றைக்கு இந்த துறையை கவனித்து வந்த மாண்புமிகு மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்களிடத்திலே தமிழ்நாடு முழுவதும் கனிம வளம் கொள்ளை போவதும் மதுரை மாவட்டத்திலே கனிம வளம் குறித்தும் அவருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தபோது உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொன்னார்கள். ஆனால் இதுவரை அது கட்டுப்படுத்த முடியவில்லை. அதுவும் திருமங்கலம் தொகுதியிலே கூடக்கோயில், மருதங்குடி, எஸ் வெள்ளாகுளம் உள்ளிட்ட அதே போல வடகரை உள்ளிட்ட பகுதிகளிலே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதே போன்று மற்ற தொகுதிகளிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இவையெல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு வந்திருக்கும். நிச்சயமாக அதிகாரிகள் உங்கள் கவனத்தில் கொடுத்திருப்பார்கள். அதோடு இன்றைக்கு நீங்கள் இதையெல்லாம் பார்த்து விட்டதற்கு பிறகு உங்களுடைய மேலான கவனத்திற்கு மதுரை மாவட்டத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து உங்கள் கட்சிக்கு அடைக்கலம் தேடி அகதிகளாக வந்தவர்களை அடைக்கலம் கொடுத்து அரசியல் வாழ்வு கொடுத்து வைத்திருப்பது உங்களுடைய பெருந்தன்மையும் பரந்த மனப்பான்மையும் அல்லது அனைவருக்குமான தலைமையாக நீங்கள் நினைப்பதுமா என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு எல்லோருக்கும் தெரிய வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு பெரிய பாரம்பரிய அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தவர் இன்றைக்கு 3 சட்டமன்ற தேர்தலிலே 2011, 2016, 2021 தேர்தலிலே மக்களால் நிராகரிக்கப்பட்டவர். மக்களால் நிராகரிக்கப்பட்ட அவர் 3 தொகுதிகளுக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். திருமங்கலம் தொகுதி, உசிலம்பட்டி தொகுதி, திருப்பரங்குன்றம் தொகுதி. மூன்றிலுமே திமுக தொடர்ந்து தோல்வியிலே தான் இருக்கிறது என்பதற்கு பலமுறை தோற்றுக்கொண்டே இருக்கிறது. ஒரு அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர் அவர்கள் சுயேட்சையாக கூட இந்த பகுதியில் நின்று அவருடைய மக்கள் செல்வாக்கு என்ன என்று எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு உங்கள் கட்சியினுடைய உள்விவகாரத்திலே நான் தலையிடவில்லை. அவர் எதிர்கட்சியாக இருக்கிற போது உங்கள் கட்சியினுடைய செல்வாக்கை வளர்ப்பதற்கு என்னென்ன மக்கள் பணி, கழகப்பணி செய்தார் என்பதை ஆய்வு செய்து இப்போது ஆளுங்கட்சியிலே கிடைக்கிற சன்மானத்தை பெறுவதற்காக, அதுவும் 3 தொகுதிகளிலே, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டி தொகுதியிலே முழுவதுமான சன்மானத்தை தானே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் வரம்பு மீறி, இன்றைக்கு மரபு மீறி, வரம்பு மீறி அரசியல் நாகரிகம் கடந்து ஒரு அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தவர் என்கிற இலக்கணத்தை தாண்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தாய்ப்பால் குடித்தவர் என்பதை மறந்து புரட்சித் தலைவர் இதயதெய்வம் அம்மா அவர்களுக்கு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு கோயிலை கட்டி ஒரு தொண்டன் என்கிற முறையிலே நாங்கள் வழிபட்டு வருகின்றோம். அந்த பகுதியிலே செல்லுகிறவர்கள், அந்த பகுதியிலே இருப்பவர்கள் அதை வழிபட்டு வருகின்றார்கள். ஆனால் அந்த திருக்கோயிலுக்கு முன்பாக எழுதப்பட்ட சுவர் விளம்பரங்களை கூட இன்றைக்கு நீங்கள் வருகிற போது அவருடைய கழகப்பணி, மக்கள் பணி பலவீனமாக இருப்பது உங்களுக்கு தெரிந்துவிடும் என்கிற காரணத்தினாலே அதையெல்லாம் இந்த 2 நாள் இரவோடு இரவாக அழித்துவிட்டு அவர்கள் உங்களை வரவேற்பதிலே, சுவர் விளம்பரம் எழுவதிலே எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் திருக்கோயில்களுக்கு முன்பாக, அம்மா திருக்கோயிலுக்கு முன்பாக உண்மையான சோரம் போகாத உண்மையான வித்துக்களாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சாமானிய தொண்டர்கள் எழுதிய அந்த சுவர் விளம்பரம் கூட அழித்துவிட்டு உங்களுக்கு எழுதியிருக்கிற விளம்பரம் ஏதோ தன்னெழுச்சியாக வந்து எழுதிய விளம்பரம் என்று நீங்கள் நினைத்து கொள்ளக்கூடாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சாமானிய தொண்டர்கள் தங்களுடைய முயற்சியிலே எழுதப்பட்ட அந்த சுவர் விளம்பரங்களை எல்லாம் 2-3 நாட்களாக அழித்துவிட்டு அவர் மீட்டெடுப்போம் என்று அவர் எழுதியிருப்பது இப்போது நீங்கள் வருகிற போது உங்கள் கண்ணிலே பட வேண்டும் என்பதற்காக மட்டுமே தவிர அவர் தன்னுடைய பலவீனத்தை மறைப்பதற்காக மக்கள் பணியை, அவருடைய இயலாமையை அவர் உங்களிடத்தில் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஏற்படுத்தியது. ஆகவே இது குறித்து உதயகுமாருக்கு என்ன கவலை என்பதல்ல. நான் இது குறித்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடத்திலும் அதே போன்று துணை கண்காணிப்பாளரிடத்திலும் அவர்கள் இன்றைக்கு மேற்கொள்ளுகிற வரம்பு மீறிய அரசியல் நாகரிகத்தை கடந்து அவர் ஒரு அரசியல் பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்த அந்த இலக்கணத்தை உடைத்துவிட்டு அவர் மேற்கொள்கிற இந்த முகம் சுளிக்கிற இந்த நடவடிக்கையினாலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த அவர் முயற்சிக்கிறாரோ, அதன் மூலமாக உங்களிடத்தில் அனுதாபத்தை தேட முயற்சிக்கிறாரோ என்கிற சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுகிறது. நாங்களும் எதற்கும் தயாராகத்தான் இருக்கிறோம். போக போவது ஒரு முறைதான் இந்த உயிர். ஆகவே இந்த உயிரை வைத்துக்கொண்டு நாங்கள் வாழ்நாளெல்லாம் வாழ்ந்துவிட வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. ஆகவே இயக்கத்திற்காக, இயக்கத்தின் கொள்கைக்காக, இயக்கத்தின் லட்சியத்துக்காக, இயக்கத்தின் தன்மானத்திற்காக நாங்கள் உயிரை விடவும் தயாராக இருக்கிறோம், உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கிறோம் என்பதை உங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு காரணம், நீங்கள் ஒரு கட்சியினுடைய ஆளுமையாக, உங்களை வருங்கால தலைமை என்று சொல்கிறார்கள், அந்த ஆளுமையாக நீங்கள் இருக்கிற காரணத்தினால், உங்களை தொண்டர்கள் நம்புகிற காரணத்தால், உண்மையான வித்துள்ள திமுக கட்சிக்காரர்கள் 75 ஆண்டு காலம் இன்றைக்கு நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், இந்தியாவிலே எங்களை எதிர்ப்பதற்கு யாருமே இல்லை என்று. உங்களுக்கு நினைவூட்டுகிறேன், அறிவாலயத்தை அம்மாதான் உங்களை காப்பாற்றி கொடுத்தார்கள். வைகோ போன்ற தலைவர்கள் எல்லாம் உங்களுக்கு அன்றைக்கு சோதனை ஏற்படுத்துகிற போது, அதற்கு உங்களுடைய தந்தையாரை எதிர்த்து அவர் களம் இறங்கிய போது, அறிவாலயம், அண்ணா அறிவாலயத்தை தாய் உள்ளத்தோடு அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்து காப்பாற்றி கொடுத்த அந்த வரலாறை, அந்த அறிவாலயத்தை காப்பாற்றி கொடுத்த அம்மாவுடைய திருக்கோயிலுக்கே இன்றைக்கு அவர்கள் தொடர்ந்து ஒரு இடையூறு கொடுத்து ஒரு பாதுகாப்பு போடுகின்ற வகையிலே அவர்களுடைய நடவடிக்கைகள் இருப்பது எங்களுக்கே முகம் சுளிக்க வைக்கின்றது, வேதனை ஏற்படுத்துகிறது. அந்த மனக்குமரலைத்தான் உங்களுடைய மேலான கவனத்திற்கு நாகரிகமாக நீங்கள் அரசியல் செய்ய அவர்களுக்கு அறிவுரை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையிலே தான் உங்களுடைய மேலான கவனத்திற்கு நீங்கள் மதுரையில் இருப்பதனாலே உங்களுடைய மேலான கவனத்திற்கு நான் கொண்டு வருகின்றேன். ஆகவே இன்றைக்கு அவர்களுடைய நடவடிக்கை என்று பார்க்கிற போது நீங்கள் இதையெல்லாம் மனதிலே வைத்து இதை ஒழுங்குபடுத்துவீர்கள், ஊழலை ஒழுங்குபடுத்துவீர்கள். அதனால் மதுரை மக்களுக்கு நல்ல வளர்ச்சி திட்டங்கள் கிடைக்கக்கூடிய வகையில, பயனுள்ள வகையில உங்கள் ஆய்வு அமையும் என்றால் எங்களுக்கு மகிழ்ச்சி. இல்லை என்றால் நிச்சயமாக மதுரைக்கு பல வளர்ச்சி திட்டங்களை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் 4.5 ஆண்டு காலம் நீங்கள் ஆய்வு செய்கிற மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட, இன்றைக்கு வைகை நதியை பாதுகாக்கிற திட்டம் உள்ளிட்ட, 40 ஆண்டுகள் குடிநீர் திட்டம் உள்ளிட்ட, நீங்கள் செங்கல் தூக்கி வந்தீர்களே அதற்கான அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை அடிக்கல் நாட்டியது உள்ளிட்ட, துணைக்கோள் நகரம் உள்ளிட்ட, புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட, அதே போல வட்டாட்சியர் அலுவலகம், கோட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட பல வளர்ச்சி திட்டங்களை நீங்கள் எப்போதுமே டேட்டா பேஸ்டு ஆய்வுகளை செய்யக்கூடியவர் என்று உங்கள் கட்சிக்காரர்களும் நீங்கள் அந்த பெயரை எடுக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறீர்கள். ஆகவே ஆய்வு செய்து பாருங்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் எவ்வளவு திட்டங்களை இந்த மதுரை மாவட்ட மக்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள், நீங்கள் இந்த 4.5 ஆண்டு காலத்திலே என்ன பெயர் சொல்கிற திட்டங்களை வழங்கி இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து வளர்ச்சி, உண்மையான வளர்ச்சி, இது தரமற்ற பணிகளுக்கு முற்றுப்புள்ளி வைங்கள். நேற்று முன்தினம் கூட திருமங்கலம் தொகுதி செக்கானூரணி அங்கே கள்ளர் அந்த சீரமைப்பு விடுதியிலே ஒரு மாணவரை நிர்வாணப்படுத்தி உங்கள் ஆட்சியினுடைய அந்த நிலைக்கு அடையாளமாக அது நடைபெற்றிருப்பது உங்கள் கவனத்திற்கு நிச்சயமாக வந்திருக்கும். நீங்கள் சமூக நீதி என்று பெயர் சூட்டியிருக்கிறீர்கள். ஆகவே அங்கே எப்படி இங்கே இது போன்ற துயர சம்பவங்கள், கவலை அளிக்கிற சம்பவம் நடைபெறுகிறது என்பதை ஒரு கவனத்திலே சொல்லி, ஒரு கட்சி விவகாரத்தை குறித்து பேசுவதற்கு எனக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. ஆனால் 75 ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம், 52 ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து பல பேர்கள் உங்களிடத்திலே அடைக்கலம் தேடி, வாழ்வாதாரம் தேடி, பொருளாதாரம் தேடி, சன்மானம் தேடி, பதவி தேடி, அரசியல் வாழ்வு தேடி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுத்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இப்படி போன்ற இந்த சன்மானத்திற்காக மட்டுமே தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வர்களை மட்டும் நீங்கள் அடையாளம் காண்பீர்களா, அல்லது கண்டும் காணாமல் எங்களுக்கு தொண்டர்கள் எங்களுடைய இன்னும் நிறைய பேர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கு இது அடையாளம் என்பதாக விட்டுவிட்டு போவீர்களா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா இருவரும் தெய்வங்களை எங்களுடைய குல தெய்வமாக இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்து வாழ்ந்து மறைந்திருக்கிற அந்த தெய்வீக தலைவர்களுடைய புகழை ஓங்கச் செய்வதற்காக எங்களை போன்ற சாமானிய தொண்டர்கள் ஆயுள் உள்ளவரையும் ஆயுள் முடிந்த பிறகும் அம்மா அம்மா என்றும், புரட்சி தலைவர் என்றும், புரட்சி தலைவி அம்மா என்றும், புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் என்றும் உச்சரித்து மறைவோம் என்பதை உடைய மேலான கவனத்திற்கு சொல்லி, இந்த சாமானிய தொண்டனுடைய கருத்தை மாண்புமிகு சட்டமன்ற தமிழ்நாடு சட்டமன்றத்து நூற்றாண்டு காண்கிற சட்டமன்ற எதிர்க்கட்சியுடைய துணைத் தலைவர் என்கிற முறையிலே நான் சொல்லவில்லை, சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலே நான் சொல்லவில்லை, இன்றைக்கு 10 ஆண்டுகள் அமைச்சராக இருந்தேன் என்று சொல்லவில்லை, 3 முறை சட்டமன்றத்திலே வென்றவன் என்கிற அந்த அதிகாரத்திலே நான் சொல்லவில்லை, தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் என்ற அடிப்படையிலே சொல்லவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே உழைத்துக் கொண்டு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கிற கோடான கோடி விசுவாச சாமானிய தொண்டர்களிலே நானும் ஒருவன் என்கிற அடிப்படையிலே என் மனக்குமுறலை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். முடிந்தால் இதை நீங்கள் கவனத்திலே எடுத்து உங்களுக்கு நேரம் இருக்குமானால், உங்கள் கவனத்துக்கு வருமானால் இதை நீங்கள் கவனத்தோடு பரிசீலித்து இதற்கு தீர்வு காண்பீர்களா என்பதை, முன் வருவீர்களா என்பதை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.